சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்க, ஏன் வந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடல? போன வருஷம் வந்து பொங்கல் வந்துச்சு தானே, ஏன்னா இப்போ தேர்தல் இல்லையா?
ஆமா ஆமா.
கீர்த்தி சுரேஷோட வந்து தலை பொங்கலுக்கு யாரோ தாலி கட்டினா எவனோ பொண்டாட்டி ஆகினான், அவன் தலை பொங்கலில் போய் இவன் போய் வந்து கலந்துக்கிட்டு தான் நம்ம பார்த்தோம்.
அந்த ஜபக்கூட்டம் நடத்துறது போல அந்த போதகர்களை மேல உட்கார வச்சு.
அவங்க போதகர்கள்னு யார் சொன்னது? அவங்க போதையர்கள், போதையர்கள், விஜய் போதையர்கள்.
அப்படியா சார்?
மேல் ஜெண்டர்னு ஒன்று இருக்கா, ஃபீமேல் ஜெண்டர்னு ஒன்று இருக்கா, தேர்ட் ஜெண்டர்னு ஒன்று இருக்குல்ல?
ஆமா
இவங்க ஃபோர்த்து ஜெண்டர். விஜயோட தொண்டர்கள்லாம் தற்கொலை ஜெண்டர்ஸ். ஸ்க்ரீனுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைனாரிட்டி ஓட்டு வாங்கணுன்றதுக்காக கை கொடுக்குற கிறிஸ்டியானிட்டியோட மைனாரிட்டியோட சேர்ந்து ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கிகளோட வந்து கும்மாளம் அடிக்கிற விஜயோட ரெட்டை முகம் அதுதான். இன்னைக்கு நிலைமை வந்து விஜய் செத்தாக்கா விஜயை எழுந்து உட்காந்து அழுதாதான் உண்டு.
சார்.
ஏன்னா விஜயகாந்த் முதலமைச்சர் ஆகிட்டார், அவர் ரஜினிகாந்தை முதலமைச்சர் ஆகிட்டார்.
இப்போ
அடுத்தது தமிழறிமணி செய்ய வேணும்னு கேட்டால் விஜய் முதலமைச்சர் ஆகணும். சீமானுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிருக்கும், எம்பி ஆகிட்டு இருப்பார். கூட இருக்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னமே எம்எல்ஏ வந்திருப்பாங்க. ஒரு சமரசம், சின்ன சமரசம் தான், ஒரு எடப்பாடியோட ஒரு கூட்டணி, இல்லை டிஎம்கேயோட ஒரு கூட்டணி. ஆனால் நிற்கிறாங்களா? கொள்கைப்படி நிற்கிறாங்களா?
ஆமா. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் Cheguvara jayasankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நலமா இருக்கு.
நலமா இருக்கீங்களா சார்? சார், விஜய் வந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் அப்படின்னு ஒன்று நடத்திருக்காரு. இது வந்து சிறுபான்மையினர் ஓட்டை குறிவைத்தா, அப்படி இல்லைன்னா வந்து மத நல்லிணக்கத்தை பாதுகாப்பதற்கா அப்படின்ற கேள்வி இருக்கு.
சமத்துவம்னா முதல்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். முதல்ல சமத்துவம்னா என்னன்னு விஜய்க்கு தெரியுமா? சமத்துவம்னா என்னன்னு தெரியுமா? நீங்கள் சொல்லுங்கள். அவர் சமத்துவம் குறித்து அவருடைய செயல்பாடு ஏதாவது ஒரு ரெண்டு செயல்பாடு சொல்லுங்கள். சமத்துவம் அவர் சமமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்கிட்ட நடந்துக்கிறதா அல்லது சம வாய்ப்பு கொடுக்கறதா? நான் வந்து சமபந்தி போஜனத்தில் உட்காந்து 10 பேரோட உட்காந்து சாப்பிட்டேங்கிறது வந்து கிடையாது.
கண்டிப்பா.
அந்த 10 பேர் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த 10 பேர் 10 இடத்துல இருந்து வந்திருப்பாங்க. வாழ்க்கை தரத்தில் வந்து 10 இடத்துல இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்றது தான் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமத்துவம் என்பது. சமம். நான் வந்து இவங்கெல்லாம் வந்து யார் தெரியுமா, இவங்கெல்லாம் வந்து இவங்க கூட தான் நான் சமமாக உட்காந்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. இவங்க வீட்டிலலாம் போய் இவங்கக்கிட்ட என்ன சாப்பாடு இருக்கோ அதை நான் சாப்பிட்டேன். அவங்க வீட்டில் போய் நான் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட நான் வந்து பார்த்தீங்கன்னா சம வாய்ப்புகளை பகிர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து சமத்துவம். நிறைய பேர் அப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் சமமாக நடத்துறது. இங்கே எல்லாரும் சமம்தான், யாரும் மேலே கீழெல்லாம் கிடையாது, புரியுங்களா? இவனா இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் அப்படி தான் நினச்சிருக்காரு. கேட்டிங்கன்னா நான் வந்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டேன், சமமாக உட்காந்து சாப்பிட்டேன். என்ன, அவங்களும் மனிதர் தானே, நீங்களும் மனிதர் தானே, அதில் நான் சமமாக உட்காந்து சாப்பிட்டன்றதே வந்து அது கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை தரத்தில் போய் அவங்க வீட்டுக்குள்ளே போய், அதுதான் விஜயகாந்த் செஞ்சார். குடிசைக்குள்ளே போய் உட்காந்து அவர் சாப்பிட்டாரு. இப்போ புரியுதுங்களா?
ஆமா ஆமா.
சாப்பாடும் போட்டார், சாப்பிட்டார். விஜயகாந்த் மேலேருந்து கீழே இறங்கி வரும்போது அவர் வீட்டில் அவர் சாப்பிட்டு வந்துடலாம். ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமபந்தி போஜனம்னு ஒன்று இருக்குது பாருங்க, அங்கே மக்கள் வர மக்கள்லாம் சாப்பிட்றோம், அங்கே போய் உட்காந்து சாப்பிடுவார்.
ஆமா ஆமா,
அந்த மக்களோட போய் உட்காந்து சாப்பிட்ணும். நான் தனியாக ஒரு சாப்பாடு எனக்கு அப்படி கிடையாது. அதை வந்து விஜயகாந்த் செஞ்சார். இன்றைக்கி நீ வந்து பிரியாணி, கறி பிரியாணி எல்லாம் போட்டுரும், வடை பாயசோட போட்டுரும். அவங்க வீட்டில் என்ன சாப்பாடு இருக்குது? அங்கே ரசம் மட்டும்தான் இருக்குது. அந்த சாப்பாடை நீ போய் சாப்பிட்ணும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால் சமத்துவம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவன்றதை இங்கே நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்கிறான் நம்மளை. இது உண்மை. அதில் விஜயும் ஒரு ஆள்.
சிறுபான்மையினர் ஓட்டை குறிவைத்தா மத நல்லிணக்கத்தை உருவாக்கவா?
நல்லா புரிஞ்சுங்க. இப்போது நான் சொல்கிறேன், இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேரும் நான் சொல்கிறேன், இந்த தேர்தல் நேரம், ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆகக்கூடிய நேரம். நீங்கள் சொல்லலாம் கடந்த முறை கேட்டால் இதுக்கு முன்னாடிலாம் வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன ஏதாவது கிறிஸ்மஸ் கொண்டாடினாரா? அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே. ரைட், உண்மைதான். ஆனால் இதுக்கு முன்னாடி ஏன் கிறிஸ்துமஸ் கொண்டாடவே இல்லை?
கண்டிப்பா.
போன வருஷம் கிறிஸ்துமஸ் வந்துதா இல்லையா? அதுக்கு முந்தின வருஷம் வந்துதா இல்லையா? சரி, கட்சி தொடங்கி 2 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடவே இல்லை, அதுக்கு முன்னாடி கூட கொண்டாடல. இப்போ இந்த கிறிஸ்துமஸ், இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ்ன்னு ஒன்று நீங்கள் பண்ணுறீங்கல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நேரத்தில் வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வாங்கணுன்றதுக்காக, ஓட்டை வாங்கணும்லாம் கிடையாது, ஓட்டை பொறுக்கணுன்றதுக்காக பண்ணுறது தான் இது. இப்போது நான் என்ன கேட்குறேன், நீ வந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாடுற, ஏன் சமத்துவ பொங்கல் கொண்டாடல? யார்கிட்ட போய் கொண்டாடுறேன்னு கேட்டால், கீர்த்தி சுரேஷோட வந்து தலை பொங்கலுக்கு இது யாரோ தாலி கட்டினா எவனோ பொண்டாட்டி ஆகினான், அவன் தலை பொங்கலில் போய் இவன் போய் வந்து கலந்துக்கிட்டு தான் நம்ம பார்த்தோம். யாரை? விஜய் தான் நான் சொல்கிறேன்.
ஆமா ஆமா,
அப்போ அங்கே என்ன உனக்கு வேலை? அவங்க தலை பொங்கலில் உனக்கு என்ன வேலை? அப்போ அதில் போய் அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவ பொங்கல் கொண்டாடலன்றா என் கேள்வி. நியாயமாக இருக்கா இல்லையா அந்த கேள்வி?
நிச்சயமா, கண்டிப்பா சார்.
தப்புன்னா சொல்லுங்க, அந்த கேள்வி நான் வாபஸ் வாங்க, அந்த பதிலை நான் வாபஸ் வாங்கிறேன். நீங்கள் சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்க, ஏன் வந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடல? போன வருஷம் வந்து பொங்கல் வந்துச்சு தானே, ஏன்னா இப்போ தேர்தல் இல்லையா?
ஆமா ஆமா
இப்போ தேர்தல் இது வந்து ஒரு வேளை நீ போட்டிட்டு இருந்தீங்கன்னா தேர்தல் வந்து இப்போ இடைத்தேர்தலையோ அல்லது வந்து பாராளுமன்ற தேர்தலையோ நீ போட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்போ வந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடி இருப்ப. இங்கே இதுதான் சமத்துவம். இங்கே கேள்வி ஆயிடுச்சா?
ஆமா ஆமா.
பொங்கலுக்கு ஒரு நிலைப்பாடு, கிறிஸ்துமஸுக்கு ஒரு நிலைப்பாடு. உன் சமத்துவம் வந்து கலகலன்னு ஆடுதா?
இன்னொன்னு சார், விஜய் வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு அடையாளம் காணப்பட்ட பிறகுதான் இதுல அதிகமா வந்து அவர் முக்கியத்துவம் செலுத்துறாரா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
இல்லைம்மா, எப்போவுமே இந்த டாக்குமெண்ட் வைஸாக நேம் வந்து ஜோசப் விஜய் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்காக சில பேர் சூட்டிக்கிறாங்க தான். இப்போ அது எல்லாரும் சொல்ல முடியாது, நம்ம நேர்மையாக பேசணும். இப்போ சிவாஜி ராவ் கெய்க்வாட், ரஜினிகாந்த்னு பேர் வச்சாங்க சினிமாவுக்காக, அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இதுன்னு கேட்டால் ஜோசப் விஜய். ஆனால் பட் விஜய்ன்ற பேர் வந்து அது சென்டிமெண்ட்டாகவே அதை பயன்படுத்துகிறாங்க. அது விஜயகாந்துக்கு பிறகு நிறைய பேர் வந்து விஜய்ன்ற பேரில் வந்தாங்க. விஜய்னா என்ன? விக்டரி, வெற்றி. அது மாதிரி நிறைய பேர் வந்தாங்க, சரிங்களா? ஜோசப்ன்ற அந்த பேர் வந்து இது கிறிஸ்டியானிட்டி நேமு, அதுக்காக அதை அவாய்ட் பண்ணணுன்றதுலாம் நோக்கம் கிடையாது, சரிங்களா? இப்போ நான் கேட்குறேன் வந்து விஜய் ஆண்டனி இருக்கார், ஓ விஜய் ஆண்டனி இருக்குது, இவர் கிறிஸ்டின்னு சொல்லிட்டு அவர் படத்தை பார்க்காம இருக்கிறோம், நம்ம அந்த பார்வையில் பார்க்கலாம். அதே மாதிரி தான் விஜயும் அப்படி தான். விஜய் வந்து வந்து அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பேர் வந்து சினிமாவில் வந்து கிளிக் ஆகிடுச்சு, அந்த பேரை மெயின்டைன் பண்ணாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் ஜோசப் விஜய்ன்றது கிடையாது. ஆனால் டாக்குமெண்ட் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ அரசியலில் இறங்கும் போது சிலருடைய பார்வை வந்து விஜய் யார், விஜய் இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா அப்படி பார்க்கும்போது ஜோசப் விஜய். அதை கூட யார் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா எச் ராஜா தான் முதல்ல வந்து வெளியே கொண்டு வந்தார். பேர் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டு. ஸோ டாக்குமெண்ட் வைஸில் நேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்க தான் செய்யுது. இப்போ நான் கூட Cheguvara jayasankar போட்டிருக்கேன், டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் தான் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த அடைமொழி பேரை வச்சுக்கிறது தப்பு இல்லை. அந்த பேர் வந்து விஜய்ன்றது சினிமாவுக்காக வச்ச பேர், அவ்வளோதான். ஸோ ஜோசப் விஜய்ன்றது ஃபுல் நேமு. ஸோ பாதி நேமில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்னு கூப்பிட்றாங்க, அவ்வளோதான்.
சார் இன்னொன்று சார், இப்போ கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறதுன்னும் போது மற்ற கட்சிகளும் செய்கிறாங்க. ஆனால் அது பார்க்கும்போது ஒரு ப்ரொஃபஷ்னலாக இல்லைல்ல சார். ஆனால் இவரது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜபக்கூட்டம் நடத்துறது போல அந்த போதகர்களை மேலே உட்கார வச்சு.
அவங்க போதகர்கள்னு யார் சொன்னது? அவங்க போதையர்கள், போதையர்கள், விஜய் போதையர்கள்.
அப்படியா சார்?
இப்போ அப்படி தானேம்மா இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கம்மா. கரூரில் குழந்தை பையன் செத்து போயிட்டான். என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, அவர் விஜயை பக்கத்தில் பார்க்குற அந்த வாய்ப்பை கொடுச்சிருக்காங்க, கிடச்சிருக்குன்னு சொல்கிறான்.
வாய்ப்பு
இன்னொரு பொண்ணு என்ன சொல்லுது, என் பிள்ளைய ஐசியூவில் விட்டுட்டு வந்திருக்கிறேன், நான் விஜயை பார்க்கறதுக்காக வந்தேன்னு என்ன சொல்லுது. இன்னொன்று என்ன சொல்லுது கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து என் வீட்டுக்கார கூட பிடிக்காது, எனக்கு வந்து விஜய் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்படியே கேட்க கேட்கன்னு ஒன்று சிரிக்குது.
விஜய் தான் பிடிக்கும்,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்து ஒன்று என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, என் வயிற்றில் வந்து 2 மாதம் நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு கன்சீவ் ஆகிருக்கேன், நான் விஜயை பார்க்கறதுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்ன சொல்லுது கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் யாரும் ஓட்டு போடலன்னா விஷம் வச்சு கொன்னுடுன்னு சொல்லுது.
விஷம் வைப்பேன்
இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. சரி, மேலில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒருத்தன் வந்து என்ன செய்கிறான், வந்து கையை பிடிச்சி கடிக்கிறான். ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தளபதி தளபதி தளபதின்னு கத்துறான். இன்னொருத்தன் வந்து என்ன செய்கிறான், மரத்து மேலே ஏறி என்ன செய்கிறான், இளநீரை குடிச்சி தென்னை மரத்தை இளநீரை குடிக்கிறான். இன்னொருத்தன் வந்து என்ன கேட்டால் கம்பத்து மேலே ஏறுறான். இன்னொருத்தன் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறான். இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி எனக்கு முத்தம் கொடுன்னு கேட்குறான்னா அதை இவரே பெருமையாக சொல்கிறார். இது வந்து உங்களுக்கு என்ன தெரியுது? என்ன தெரியுது?
சார். ஏதோ ஒரு வித சைக்கோ மாதிரி இல்லை சார்.
சைக்கோலாம் கிடையாது. மேல் ஜெண்டர்னு ஒன்று இருக்கா?
ஆமாம் சார்.
ஃபீமேல் ஜெண்டர்னு ஒன்று இருக்கா? இருக்கா?
ஆமாம் சார்.
தேர்ட் ஜெண்டர்னு ஒன்று இருக்குல்ல, திருநங்கை திருநம்பி தேர்ட் ஜெண்டர்.
ஆமாம்
இவங்க ஃபோர்த்து ஜெண்டர். விஜயோட தொண்டர்கள்லாம் ஒரு ஃபோர்த்து ஜெண்டராக உருவாகிட்டு இருக்கிறான். தேர்ட் ஜெண்டருக்கு அடுத்த நிலை ஃபோர்த்து ஜெண்டர். நீங்கள் அவனுக்கு நீங்கள் என்னென்னா பேர் வச்சிங்க, கடைசியில் சுற்றி கித்தி எங்கே வந்து போயிங்க, இந்த பேர் அந்த பேர் அந்த பேர் அந்த பேர் எல்லாம் வச்சு கடைசியில் வந்து எங்கே நிற்பீங்கன்னு கேட்டிங்கன்னா தற்குறி, ஸோ இந்த ஜெண்டர்ஸ் பேருன்னு கேட்டால் தற்கொலை ஜெண்டர்ஸ். இவங்க அடிப்படையில் இவனுக்கு வந்து அறிவு இருக்கும், ஆனால் அதை மறந்துடுவான். மானம் இருக்கும், அதை மறந்துடுவான். இவனுக்கு நாகரிகம் தெரியும், அதை இவன் மறந்துடுவான். சுயநினைவு இருக்கும், ஆனால் சுயநினைவு இல்லாமல் போயிடுவான். இப்படிப்பட்ட எல்லாம் சேர்ந்து தான் ஒரு ஃபோர்த்து ஜெண்டர் உருவாகிட்டு இருக்கு. இவனுக்கு வந்து தனி இனமாக உருவாகிட்டு வரானுங்க. தற்குறி இனம்னு சொல்லிட்டு தனி இனமாக உருவாகிறான்ற, அதான் ஜெண்டர்ஸ்ன்னு சொல்கிறேன் நான்.
சார் இன்னொன்னு சார், இப்போ வந்து ஆல்ரெடி விஜயினுடைய பிரச்சார கூட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சில் எல்லாம் ஒளிபரப்பப்பட்டது அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம அறிஞ்சோம். இப்போ வந்து அவர் வந்து அந்த மத போதகர்கள் இவர்களை வைத்து இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடணும்னு நினைக்கிறாருன்னா கிறிஸ்டியன் மிஷினரி விஜய் இயக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
அதுதான் இவங்க பாருங்க நல்லா, அதனால தான் நான் சொல்ல வரேன். இப்போது பல பேர் நீங்கள் எடுத்துங்க, நம்மளாம் பெரிய அறிவு ஜீவின்னு நினச்சிருப்போம். யாரை? தமிழருவி மணியை, இன்னும் சில பேர், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க சரிங்களா. இந்த அரசியல் பார்வையாளர்கள் அவன் இருக்கிற, அதான் நம்ம இந்த ஜம்பத்து கிம்பத்து இவங்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துங்க. இவங்கெல்லாம் பெரிய அறிவு ஜீவின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில் இவங்கெல்லாம் என்ன சரி கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு நமைக்குது. இது திமுக பார்த்தா இவங்களுக்கு உடம்பு வந்து ஊறுது. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்ல ஒரு சீப்பு வேணும்னு நினைக்கிறாங்க. சொரியறதுக்கு ஏதாவது ஒரு முள் மாதிரி ஒரு ப்ரஷ் வேணும்னு நினைக்கிறானுங்க. அப்போ என்ன செய்கிறானுங்க கேட்டிங்கன்னா, நேராக யார்கிட்ட போகிறான்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களாம் கண்ணுக்கு தெரியல இவங்களுக்கு. இது மற்ற கட்சியெலாம் கண்ணுக்கு தெரியல. நேராக விஜய் கிட்ட போனால் தான் நல்லாயிருக்கும், விஜய் தான் நல்லா சொரிஞ்சு விடுவார், அப்படி தான் போயிட்டு போனான். நான் தான் சொல்கிறேன், இவங்க எல்லாமே வந்து போதகர்கள் கிடையாது, விஜய் போதையர்கள். அவங்க பேசணும் தான் அப்படி தான் இருக்கும். ஒருத்தர் வந்தார், நெத்தி அடி அடிச்சுட்டு போயிட்டார். யார்? பாய் ஒருத்தர் வந்தார், நாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டார். அவருக்கு சொன்னது கேட்டால் இவங்க எதிர்பார்த்தது வேறு, அவர் சொன்னது வேறு. அவர் சொன்னது சரியாக தப்பான்றதுலாம் அது வேறு விஷயம். ஆனாலும் பட் இவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. மற்றவங்களாம் ஆகா ஓஹோ வந்து நாளைக்கு இவர் தான் இயேசுநாதரே சொல்லிட்டாங்க வந்தவங்க.
ஆமா ஆமா.
அப்படி தான் பேசுனாங்க, பேச்செல்லாம் அப்படி தான் இருந்து சரிங்களா. நான் வந்து எல்லாமே அரசியல் பேசுனாங்க. ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் இது வரைக்கும் வரலாறுலேயே வந்து அரசியல் யாரும் பேசுனதே கிடையாது. அங்கே வந்து முழுக்க முழுக்க அரசியல், நீங்கள் நாளைக்கு நீங்கள் தான் ஆட்சி அமைப்பீங்க அப்படி தான் வந்து அங்கே வந்து பேசுனாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆனா பேச வேண்டிய ஒரு அரசியல் பேசல
அதை தான் நான் சொல்கிறேன். நீ பேசியிருக்கணுமா இல்லையா?
ஆமா
இவங்கெல்லாம் இவ்வளோ பேசுனாங்களே, குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்கணுமா வேணாமா?
கண்டிப்பா.
ஒன்றும் வேண்டாமா. பைபிளை திறங்க. நீங்கள் பார்த்து பேப்பர் பார்த்து படித்தா பேப்பர் படிச்சா, நீங்கள் பைபிள் பார்த்து படித்தா தப்புன்னு சொல்லுவாங்களாமா ஏதாச்சும்?
இல்ல
பைபிள் பார்த்து படித்தா யாராவது தப்புன்னு சொல்லுவாங்களா? நீங்கள் ஒரு பொது மேடைக்கு போகிறீங்க, நீங்கள் பேச வேண்டியதை நீங்கள் எழுதி கொடுத்து பேசுனீங்கன்னா, எழுதி வச்சு பேசுனீங்கன்னா அது தப்புன்னு சொல்லுவாங்க.
இல்ல,
சரி, வந்து பேசினேன், என்னமோ குட்டி கதை குட்டி கதைன்னு சொன்னேன். உனக்கு தெரிஞ்ச குட்டி கதையெல்லாம் வேறு சரிங்களா. ஆனால் வந்து பேசுகிறேன், ஒரு குட்டி கதைன்னு வந்து பேசுகிறேன். ஒரு ராஜா இருந்தார், அவருக்கு பிள்ளைங்க இருந்தாங்க, ஏதோ தள்ளி விட்டாங்க, கிணத்துல தள்ளி விட்டாங்க. அது சொன்னேன். போகிற போக்கில் அடிச்சே தவிர நீ யாரை சொல்கிற, உன்னை சொல்லிக்கிறியா இல்லை யாரை ஆட்சி ஆள்றவங்க சொல்கிறியா, ஒன்றுமே தெரியல, தெளிவே இல்லை.
தெளிவா பேசல. ஆமா
நீ நடைமுறை, நீ வந்து பார்த்தீங்கன்னா, நீ இந்த காக்கா கழுகு கதைக்கெல்லாம் நீ விளக்கம் தர மேடையில் நின்று சொன்ன, யாரோ ஒருத்தர் பேசுகிற கதைக்கு நீ விளக்கம் கொடுத்த.
நான் ஒரே வார்த்தை தான் சொல்கிறேன், நீ எதுவுமே பண்ண வேண்டாம், நீ எந்த கதையும் சொல்லவும் கூட வேண்டாம். பைபிளை புரட்டு 2 லைன் நீதிமொழி எடுத்து 2 லைன் பேசினா முடிஞ்சிச்சு. ஆனால் ஆசை மட்டும் இருக்குது. விஜய்க்காகவே சொல்லப்பட்டதுதான். ஒருவன் பிரபஞ்சம் முழுவதும் தன்னை ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதனால் லாபம் என்ன? பைபிள் வாசகம்.
கண்டிப்பா சார்.
நீ இப்போ பண்ணிருக்கிறதெல்லாம் அதுதான். குடும்பத்தையே விட்டுட்ட, உன்னை நம்பி வந்த கூட்டத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்த்து ஜெண்டர் மென்டல் ஜெண்டராக ஆகிட்ட, தற்கொலை ஜெண்டராக ஆகிட்ட. உன்னை நம்பி வந்தவங்களை பெத்த அப்பா அம்மாங்களை விட்டுட்ட, நண்பர்களை விட்டுட்ட. இப்போ உனக்குன்னு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலை கும்பலை உருவாக்கி வச்சுக்கிட்டு உன் கூட உட்கார வச்சுட்டு நீ எல்லாத்தையும் இழந்துட்ட. ஆனால் உனக்கு ஆசை இருக்குது பிரபஞ்சத்தையே ஆளணுன்ற, புரியுதுங்களா? இப்போ இவனுக்காக சொல்லப்பட்டது தானே அது.
ஆமா சார், ஆமா சார்.
அந்த வாசகம் இவனுக்காக சொல்லப்படுது. எவ்வளவோ பேர் உலகத்தையே ஆளணும்னு ஆசைப்பட்டவங்களாம் கடைசியில் என்ன மண்ணை தான் கவிட்டு போனானுங்க. நீங்கள் ஜெயலலிதாவை ஒப்பிடுற, ஜெயலலிதாவுடைய மரணம் எப்படி ஆச்சு? நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஒரே சர்வாதிகாரி ஜெயலலிதா தான். அம்மான்னு அழைக்கப்படலாம், அதெல்லாம் வேற. ஆனாலும் ஜெயலலிதா வந்து ஒரு சர்வாதிகாரியாக இருந்தாங்க. கடைசி காலம் அவங்க காலம் எப்படி முடிஞ்சுது? நீ அப்படிதான் உன்னை தன்னை ஒப்பிட்டுக்கிற. சரி, அதுலையாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா இருந்த மாதிரி வந்து ஒரு உறுதியான நடவடிக்கை உங்ககிட்ட இருக்கா? இல்லை. அந்த அம்மா நாலேஜை வளர்த்துக்கிட்டாங்க. இத்தனைக்கும் மெட்ரிகுலேஷன் தான். நீ டிகிரிலாம் போய் பாதியில் கிழிச்சிட்டு வந்திருக்க சர்ச் பார்க் கான்வென்ட்டில். அவங்களுடைய ஆளுமை எப்படி, ஆளுமை திறன் எப்படி, அவங்க துணிச்சல் எப்படி, தைரியம் ஜெயலலிதாவுடைய.
ஆளுமை திறன் சார்.
அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஜெயலலிதா கொண்டையில் விழுந்து விழக்கூடிய வந்து சிகைன்னு ஒரு இழைக்கு நீ சமமாகுவியா? அதை சொல்லிட்டான். நான் கேட்டேன்னாங்க, எப்படிலாம் கேவலமாக பேசுகிறீங்க, உங்களுக்கு கோபம் வருது. ராத்திரி 12 மணிக்கு ஃபோன் பண்ணுறான் எனக்கு. அது எப்படி நீங்கள் ஜெயலலிதா மயிருக்கு ஒப்பிட்டு சொல்லுவீங்க? ஆனால் அவங்களே அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. கூட இருக்க பெரும் தலைவர்களே சொன்னாங்க, 4 பேரை சொன்னாங்க. அவங்கெல்லாம் வந்து கட்சியை விட்டு வெளியே போனது உதிரும் ரோமத்திற்கு சமம்னு சொன்னாங்க. சொன்னது யார்? ஜெயலலிதா சொன்னாங்க.
ஜெயலலிதா
யார் சொன்னாங்க? நாவலர் நெடுஞ்செழியன் சொன்னாங்க.
சார். அதாவது டிவி ஆட்கள் உங்களை மிரட்டக்கூடிய சூழ்நிலை நடக்குதா இப்போ சார்?
இருக்கு இருக்கு அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறானுங்க.
இப்போ பிஜேபி செய்வது மத அரசியல்னா அப்போ விஜய் ஒரு வகையில செய்வதும் இது ஒரு மத அரசியலா தானே சார் பாக்குற மாதிரி இருக்கு.
அதுதான் ஸ்க்ரீனுக்கு வெளியே, ஸ்க்ரீனுக்கு, அதாவது ஸ்க்ரீனுக்கு வெளியில், ஸ்க்ரீனுக்கு உள்ள, ஸ்க்ரீனுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைனாரிட்டி ஓட்டு வாங்கணுன்றதுக்காக இவங்களோட சேர்ந்து நீ வந்து கை கொடுக்குற, இது கிறிஸ்டியானிட்டியோட மைனாரிட்டியோட சேர்ந்து, சரிங்களா? ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கிகளோட வந்து கும்மாளம் அடிக்கிற. விஜயோட ரெட்டை முகம் அதுதான், ரெட்டை வேடம் அதுதான். விஜய் ஏமா இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து ஒரு கொள்கையில் நிற்க முடியல? விஜய்க்கு என்ன கொள்கைன்னே தெரியாமல் பல பேர் சேர்ந்துட்டு இருக்கிறான். ஒரு குரூப் குரூப்பாக போயிட்டு இருக்கிறானுங்க.
ஆமா சார்.
என்னடா கொள்கைன்னு கேட்டால் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குன்றான். ஏய் அதுவாடா கொள்கை அப்படி சொன்னால் வந்து கேட்டான் ஒரு தத்துவமான ஒரு வார்த்தையை கையை வச்சுக்கிட்டு இவனுங்க என்னன்னு கேட்டால் அதுதான் கட்சி கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் எல்லாம் அதிலே முடிச்சுட்டான். சீமானை எடுத்துக்கிட்டால் வந்து தமிழ் தேசம் நஷ்டமோ லாபமோ ஸ்ட்ராங்காக ஒரே இடத்துல நிற்கிறாருல்ல. இந்த சைடில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருமாவளவன் எடுத்துட்டா கூட பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி தான், என்ன நடந்தாலும் திமுக கூட்டணி தான் சொல்லிட்டு கூட்டணி விசுவாசத்தோடு நிற்கிறார். துணை முதலமைச்சர் பதவி ஆசை காட்டும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் நிற்கிறார். மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கும்போது கூட திருமாவளவன் எனக்கு வேணாம்னு நிற்கிறார். இதுதான் நிலைப்பாடுன்றது. ஒரு சித்தாந்த நிலைப்பாட்டில் நிற்கணும். இங்கே சீமான் நினச்சதுன்னா கூட்டணி என்றைக்கோ கூட்டணி போயிருந்தா இந்நேரம் எம்எல்ஏ எம்பி ஆகி போயிட்டு இருக்கலாம். இந்நேரம் சீமானுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிருக்கும், எம்பி ஆகிட்டு இருப்பார். ஒரு 10 எம்எல்ஏ இருந்திருப்பாங்க இந்நேரம் உள்ள. கூட இருக்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னமே எம்எல்ஏ வந்திருப்பாங்க. ஒரு சமரசம், சின்ன சமரசம் தான், ஒரு கூட்டணி, ஒரு எடப்பாடியோட ஒரு கூட்டணி, இல்லை டிஎம்கேயோட ஒரு கூட்டணி போயிருக்கலாம். ஆனால் நிற்கிறாங்களா?
கொள்கைப்படி நிற்கிறாங்களா?
ஆமா
கொள்கைப்படி வாழ்றது தானே ரொம்ப கஷ்டமானது.
ஆமா சார்.
ஆதாயத்துக்கு வாழ்ந்தா எப்படி வேணால் வாழ்ந்துட்டு போகலாம். அடிக்கு ஒரு தடவை வந்து நம்மளுடைய வந்து எண்ணங்களையும் கொள்கையும் மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இதுதான் உறுதியாக நீ ஒரு கஷ்டமோ நஷ்டமோ ஒரு இடத்துல நின்று பார்க்குறாங்க. ஆனால் இவருடைய நிலைப்பாடு ஆரம்பத்திலே பாருங்கள், ஏதாவது ஒரு நிலைப்பாடு இருக்கா?
இல்ல சார்.
இப்போ நேற்று வந்து பாருங்கள், பாருங்க, இப்போ விஜயோட அந்த என்ன அந்த பொசிஷன் எவ்வளோ வீக்காக இருக்குன்னு பாருங்கள். யார் வந்து இவரை வந்து கூட்டணி கூப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்தை முதலமைச்சராக்குறேன்னு சொன்ன அந்த தமிழருவி மணியன் யார்?
தமிழ்
ரஜினிகாந்தை முதலமைச்சர் ஆக்கிட்டார். இப்போ அடுத்தது யார்கிட்ட வந்துருன்னா இவர்கிட்ட வந்திருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து சிரஞ்சீவியா பவன் கல்யாணான்னு முடிவு பண்ணுங்க. எப்படி சிரஞ்சீவியா பவன் கல்யாணம் முடிவு பண்ணுங்க?
சிரஞ்சீவியா பவன் கல்யாண்
ஏன்னா சிரஞ்சீவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியே திரண்டுது, அவ்வளோ கூட்டம் வந்தது. அப்புறம் அவர் வந்து தோற்று போயிட்டார். சரி, அப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பவன் கல்யாண் வந்துட்டார். பவன் கல்யாண் வந்து துணை முதலமைச்சர் ஆகிட்டார். உண்மையாக சொல்லப்போனால் சிரஞ்சீவியும் ஜெயிச்சார். 17 எம்எல்ஏக்கள் வந்தாங்க. ஆனால் அவர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அவர் எதிர்பார்த்த அந்த வெற்றி கிடைக்கல.
கிடைக்கல.
அவர் ஆட்சி அமைச்சு முதலமைச்சர் ஆயிடலாம்னு நினச்சார், அது நடக்கலை. அப்புறம் என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால், வந்திருக்கிற ஆட்கள் நம்ம சொல்லிட்டு அது மறுபடியும் கொண்டு போய் கட்சியை கொண்டு போய் சேர்த்து விட்டு போயிட்டார், காங்கிரஸை சேர்த்து விட்டு போயிட்டார். ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இவங்க உதாரணம் கொடுக்கறத பாருங்கள். நீ சிரஞ்சீவியா அல்லது சொல்கிறது யாருன்னு கேட்டால் தமிழருவி மணியன். அக்மார்க் அரசியல் புரோக்கர் யார்? தமிழருவி மணியன். அவர் வந்து கூப்பிட்றாரு. என்னன்னு கூப்பிட்றாருன்னா, நீங்கள் வாங்க. எங்கே வாங்க? நீங்கள் எடப்பாடி கிட்ட வாங்க. இப்போ நேரடியாக பிஜேபின்னு சொல்ல முடியல. ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும். அது விஜயா இருக்கட்டும், அது எந்த கட்சினா இருக்கட்டும். நீங்கள் நான் விசிகாவை சொல்கிறேன், தமிழ் வந்து நாம் தமிழர், ரெண்டு கட்சிகளை மட்டும்தான் சொல்ல முடியும். ஒருத்தர் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனாலும் அந்த கூட்டணியில் தான் நான் இருப்பேன் அப்படின்ட்டு உறுதியாக நிற்கிறார். அது ஒரு நிலைப்பாடு. கூட்டணியே கிடையாது, இது கூட்டணியே கிடையாது.
கிடையாது. ஆமா
அதில் உறுதியாக வந்து சீமான் இவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரிக்கணுமா? ஜெயிக்கிற குதிரையில் பணம் கட்டுறன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தமிழருவி மணியன் போன்ற வந்து இந்த புரோக்கர்கள் வந்து தலை சிறந்த புரோக்கர்கள் வந்து எங்கே போயிருக்கான்னு கேட்டால் இப்போ வந்து விஜய் கிட்ட போகிறாங்க.
சார். இப்போ
ஏன்னா விஜயகாந்த் முதலமைச்சர் ஆகிட்டார், அவர் ரஜினிகாந்தை முதலமைச்சர் ஆகிட்டார். அடுத்தது தமிழருவி மணியை செய்ய வேணும்னு கேட்டால் விஜய் முதலமைச்சர் ஆக்கணும். இப்போ அதுக்காக வந்திருக்காரு. அப்போ முதல்ல நீங்கள் துணை முதலமைச்சர் வாங்கிக்கிங்க, இது கேடுகட்ட பொழப்பு இல்லை இது. இதுக்கு வந்து தமிழருவி மணியை வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு போகலாம்.
சார் இன்னொன்னு, கிறிஸ்துவர்கள் முழுமையாக விஜயை நம்புறாங்களா சார்? விஜய் வந்து கிறிஸ்துவர்களுக்கு செய்த நல்ல விஷயங்கள் அப்படின்னு ஏதாவது சொல்ற வகையில இருக்கா?
ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் வேணா தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல சார், இதுவரை நான் கேள்விப்பட்டது இல்லை சார்.
இது வரைக்கும் நீங்கள் ஏன் வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்டு வந்து கிறிஸ்தவர்கள் நீங்கள் போகிறீங்க?
சார் ஏன்னா இப்போதைக்கு அதுல தானே சார் அவரு.
சரி, இஸ்லாமியர்கள், என்ன பண்ணார் சொல்லுங்கள். சரி, அது விடுங்க. இந்துக்களுக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லுங்கள்.
இல்ல சார்.
ஆனால் அது கூட சொல்லுங்கள். மொத்தமாக மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்கள்.
இது வரைக்கும் செய்யலையம்மா. அதிகபட்சம் நீங்கள் போனால் என்ன சொல்லுவீங்க? அந்த வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்து விருது வழங்கும் விழா பண்ணுறாரு, அதுதானே.
ஆமா
வேற என்ன சொல்லுவீங்க? அதாண்டி என்ன சொல்லுவீங்க?
ஆமா சார்.
வேற எதுவும் செய்யலையே. சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று காக்காக்கு சோறு வச்சுன்னு சொல்ல சொல்லுங்கள். அந்த சவுத்தில் வந்து பனையூரில் அந்த சோத்துக்கு மேலே வந்து தினம் காக்காக்கு சோறு வைக்கணும். அதை வைக்கிறதுக்கு கூட அந்த வீட்டில் யாரும் ஆள் கிடையாது. ஒரு குடும்பம் இருந்தால் தான் அதெல்லாம் செய்வாங்க. ஒரு பண்டிகை நாள் கொண்டாடி கா கா கான்னு காக்காக்கு சோறு வைப்பாங்க. அதை வைக்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது இல்லை. இன்றைக்கி நிலைமை வந்து விஜய் செத்தாக்கா விஜயை எழுந்து உட்காந்து அழுதாதான் உண்டு. உண்மை இது. என்னடா அப்படி சொல்கிறேன்னு பயமாக இருக்கா உங்களுக்கு?
இல்ல சார், அவங்க அப்பா அம்மா எல்லா நிகழ்வுலயும் வராங்க போறாங்க.
இல்லைம்மா, அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பனையூரில் அப்படி தான். அதுக்கப்புறம் தகவல் சொல்லி எல்லாரும் வர்றதெல்லாம் அப்புறம் வேற. விஜய் இப்போது செத்தாக்கா விஜயை எழுந்து உட்காந்து தான் ஆகணும். ஆனால் அதுன்னு சொல்கிறேன் நான். ஆள் கிடையாது அவனுக்கு, பாவம். தைலம் தேய்க்கணும்னா அவனே தான் தேய்ச்சிக்கணும், இல்லைன்னா அவங்கள வர வைக்கணும். யாரை சொல்கிறேன்னு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க வருவாங்க, வந்து தேய்ச்சிட்டு போவாங்க. கணவன் மனைவினா என்ன? கஷ்ட நஷ்டத்தில் யாரும் வந்து இவர் அரசியல் கட்சியில் தொடங்க வேணாம் அப்படின்னா எந்த கோரிக்கையும் வைக்கவே இல்லை. அவங்க விலகி போனதுக்கு இவருடைய நன்னடத்தை தான் காரணம். யாருடைய நன்னடத்தை? விஜயோட நன்னடத்தை தான் காரணம்.
விஜயினுடைய நண்பர்.
இவ்வளோ நல்லவராக இருக்காரு, இவ்வளோ ஏகபத்தினி விரதனாக இருக்கிறாரு, இவ்வளோ உண்மையாக இருக்கிறாரு, இவ்வளோ உத்தமனாக இருக்கிறாரு, இவ்வளோ ஒழுக்கமாக இருக்கிறாரு, இவர் கூட எப்படி நான் வாழறதுன்னு சொல்லி சங்கீதா போயிட்டாங்க. பிள்ளைங்களாம் போயிட்டாங்க.
சரி, இதுதான் விஜயினுடைய தனிமை காரணமா சார்?
ஆமாம் ஆமாம், தனிமை காரணம் அதுதான். ரொம்ப நல்லவனாக இருந்தார். ஏகபத்தினி விரதம்னு சொல்லுவாங்க தெரியுமாம்மா? கட்டின மனையோட யாரும் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டார், குனிஞ்சுப்பார்.
சார், இப்போ விஜய் வந்து கூட்டணி போகல அப்படின்றத தாண்டி விஜய கூட்டணி வலைக்குள்ள விழ வைக்கணும் அப்படின்னு நயினார் வந்து 2 கூட்டணி இருந்தால்தான் வந்து தேர்தலை எதிர்கொள்வது வெற்றி கிடைக்கும் அப்படின்றாரு.
அம்மா அதாவது இப்போ நல்லா புரிஞ்சுங்க, அதுதான்மா.
இபிஎஸ் சொல்றாரு இல்ல சார்,
இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, திமுக வந்து கூட்டணி வந்து வலிமையாக இருக்குது, சரிங்களா? ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து விஜய்க்கு வந்து சேலஞ்ச் கொடுக்கறது, சவால் கொடுக்கறதுன்னா அது வந்து சீமானை தவிர வேறு யாரும் கிடையாது.
கூட்டணிக்கு வர மாட்டாரு.
தைரியமாக விஜயை எதிர்த்து அரசியல் பேசணும்னா அது வந்து சீமான் தான்.
அதனாலதான் பயந்தாரா சார்
ஆமாம், சீமான் வந்து இப்போ வந்து கூட்டணிக்கு வந்து இழுக்க முடியாது, அவர் வரவும் மாட்டார். எங்கள் அதிமுக அதான் அந்த என்டிஏ கூட்டணிக்கு வரமாட்டார். அடுத்த ஒரே ஆப்ஷன் வந்து விஜய்.
விஜய்?
விஜய் நம்ம இழுத்துட்டோம்னா வெற்றி உறுதின்னு நினைக்கிறேன். இப்போ நீங்களே சொல்லுங்கள், செங்கோட்டையன் கட்சியில் வந்து சேர்ந்துட்டார், டிவிகேல வந்து சேர்ந்துட்டார்.
ஆமா,
செங்கோட்டையனை எதிர்த்து எடப்பாடி வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு மீட்டிங் போடுறார், பெரிய பெரிய மீட்டிங் போடுறாரு. கடுமையாக வந்து செங்கோட்டையனை தாக்கி பேசுகிறார். செங்கோட்டையன் கிட்ட இருந்து இது வரைக்கும் ஒரு ரியாக்ஷன் கூட கிடையாது, நேற்று வரைக்கும் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது.
முழு டிவிகேவாக ஆட்களாக மாறிட்டாரோ?
அப்படி இல்லை. டிவிகேலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருபோதும் வந்து நீங்கள் ஏடிஎம்கேவை நீங்கள் வந்து சாடாதீங்க, ஒருவேளை ஏடிஎம்கே ஒரு சாடிட்டாருன்னு வச்சுங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, விஜய் தலைமையை எடப்பாடி ஏற்றுக்கணும்.
ஏற்று ஆ ஆ ஆ
அதுக்கான உள்ள புரோக்கர்களை வச்சு வேலைகள் நடக்குது.
ஏடிஎம்கே சார்பா,
ஆமாம், நோ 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 நோ, அது கிடையாது. ஏடிஎம்கே சார்பு அல்லாத நபர்கள், ஏடிஎம்கே சார்பு அல்லாத, டிவிகே சார்பு அல்லாத நபர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதுக்கு பின்னாடி பிஹைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் புரோக்கர்கள் எடுத்துங்களேன்.
டிவிகே சார்பா. புரியுது சார்.
இப்போ பொலிட்டிக்கல் புரோக்கர்னால் உங்களுக்கு யார் சொல்லுவாங்க டக்குன்னு புரியும். பொலிட்டிக்கல் புரோக்கர் சொன்னால் குருமூர்த்தி, தமிழருவி மணியன், ஸோ இந்த மாதிரியான வந்து புரோக்கர். இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, வெளியிலேருந்து ஒரு வட்டம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஏங்க சீமான்லாம் வந்து வரமாட்டாருங்க உங்ககிட்ட, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நாங்கள் எப்படியாவது விஜயை கொண்டு வந்து சேர்க்குறோம். விஜய்க்கு என்னன்னு கேட்டால் சிஎம் கேண்டிடேட் நான் தான் சொல்கிறேன். கடைசியில் இவனுக்கு எங்கே வந்து நிற்பாங்கன்னா, நான் ஒரு அனுமானமாக சொல்கிறேன், நான் எங்கே வந்து நிற்பாங்கன்னா, ஒரு வேளை நான் கேட்டேன், எப்படி பெங்களூரில் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீ 2.5 வருஷம் நான் 2.5 வருஷமோ அந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸுக்கு வந்து நிற்பாங்க.
ஆமா.
ஏன்னா தனித்தனியாக நின்னா அது திமுகவுக்கு ஆதாயம், டிஎம்கேக்கு ஆதாயம்.
ஆதாயம்.
அப்போ என்ன செய்யணும் கேட்டால் ஓட்டுகள் பிரியும். அப்போ விஜயும் அதாவது தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி வலிமையாக இருக்கும், இன்னும் பல கட்சிகள் கூட்டணிக்கு வரும், அப்புறம் நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு நடக்கலாம் ஒரு வேளை. ஆனால் அது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். காரணம்னு கேட்டிங்கன்னா, இவனுக்கு எல்லாருமே ஈகோ பிடிச்சவனுங்க. ரெண்டாவது சீட் அலாட்மெண்ட் கொடுக்க முடியாது. இப்போ அதிமுக 100 சீட்லாம் கண்டிப்பாக போட்டிடாது. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கிட்டேயே அவங்க வந்து கேட்டால் 150 சீட்டுன்றாங்க, சரிங்களா?
ஆமா.
இப்போ கூடுதலாக இப்போ வந்து 150 சீட்டு 150க்கு ஒத்துக்கிறேன்றாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 50 சீட்டு 65 சீட்டு கேட்டாங்கன்னா இப்போ வந்து கடைசியாக 40க்கு ஒத்துக்கிட்டு தான் சொல்கிறாங்க. அது கூட வந்து உறுதியாக தெரியல. அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? இவங்க 150, இவங்க 140, 190 போனால் மீதி எவ்வளோ இருக்குது? ஒரு 34 சீட்டு, 30 சீட்டு வாங்கி வந்துடுவாரா விஜய்?
சீட்டு. இல்ல.
அது நடக்காது. ஆனால் இந்த புரோக்கர்கள் அப்படியெல்லாம் ஆசைப்படுறாங்க. அதிமுக வந்து ஒரு 100 சீட்டில் போட்டியிட வைப்போம், இவங்க மீதி இருக்கிற சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 சீட்டை இப்படி கொடுப்போம், மீதி இருக்கிற சீட்டை வந்து நம்ம பிரிச்சுப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. அப்படி நடந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பிஜேபி அணியில் வந்து விஜய் போனார்னா அந்த மைனாரிட்டி ஓட்டு போயிடும்.
கண்டிப்பா சார்.
ஸோ அதனால் வந்து இப்படி ஒரு கணக்கு ஓடிக்கிட்டு இருக்குமா? ஆனால் எதுவுமே உறுதியாகலை. இப்போதைக்கு உறுதியாக ஒரு கட்சியோட நிலைப்பாடு கரெக்டாக சொல்லணும்னா அது நாம் தமிழர் மட்டும்தான் தனித்து போட்டிடுறாங்க.
ஆமா.
அது வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் எப்போவுமே வழக்கமாக டிக்ளேர் வேட்பாளராக டிக்ளேர் ஆயிடுச்சு.
ஆமா. வேட்பாளர்களோட. ஆமா ஆமா.
ஸோ அதனால் இப்படி ஒரு கணக்கு வந்து பொலிட்டிக்கல், அதாவது அரசியலில் வந்து செல்லா காசுகள் எல்லாம் சேர்ந்து புரோக்கர்களாக செயல்படுறாங்க. அரசியலில் வந்து ஒரு கட்சி தொடங்கி அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது தமிழருவி மணியன். இப்போ அவர் தான் மாஸ்டர் புரோக்கராங்க, அவர் தான் எல்லாமே பேசுறது. ஊருக்கு ஒரு ஓட்டு வாங்க முடியுமா? ஒரு ஜில்லாவுக்கு ஒரு ஓட்டு வாங்க முடியுமா?
தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா காந்தி பேரில் ஒரு இயக்கத்தை வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா பேரை மாற்றி காமராஜருக்கு மாற்றணும் ஒரே ஆள் யார் கேட்டால் காந்தி பேரில் காமராஜர் பேரில், காந்தி பேரில் காந்தி தான்.
காந்தி தான் சார்.
காந்தி பேரில் ஒரு கட்சியை தொடங்கி அதை காமராஜர் பேர் கன்வெர்ட் பண்ணணும். அதை கொண்டு போய் எட்டு போய் எங்கே யாருக்கிட்ட இணைச்சான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய நிலச்சுவாந்தார்னு சொல்லக்கூடிய மூப்பனாருடைய மகன் GK Vasan கிட்ட கொண்டு போய் இணைக்கிறேன். அப்புறம் என்ன உனக்கு இருக்குது? இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் புரோக்கர் வேலையை பார்க்குறேன். அங்கே போனேன் இங்கே போனேன், அண்ணாமலை மாதிரி ஒரு ஆளே இல்லை என்ன, இங்கே வந்தால் அங்கே வந்து எல்லாம் போய் கடைசியில் என்னன்னு கேட்டிங்கன்னா விஜய்க்கு வந்து இப்போ அட்வைசர்.
அரசியல் சார்ந்து பல்வேறு நிகழ்வுகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.